அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அன்புள்ள நேயர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான வசந்த காலமான ரபீஉல் அவ்வல் மாதத்திலே காத்தான்குடி ஹயத்துல் ஆலிமீன் அமைப்பினர் ஏற்பாடு செய்திருக்கின்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை சித்தரிக்கின்ற சிந்தனைகளை வழங்குகின்ற நிகழ்வை இன்று என்னால் செய்ய முடிவதை இட்டு அல்லாஹ்வை புகழ்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே ஒரு புனிதமான அவதாரமாக வந்தவர்கள். அறியாமை காலத்திலே மக்கள் மத்தியிலே, அறிவிலிகள் மத்தியிலே அவர்களுடைய அந்த உள்ளங்கள் மரணித்து இஸ்லாமிய நெறிகள், ஈமானிய நெறிகள் இல்லாமல் இருந்த காலத்திலே அல்லாஹினுடைய ஒரு பிரகாசமாக அல்லாஹ் அவர்களை அந்த அரபிய சமுதாயத்துக்கு அவன் ஒரு நபியாக அனுப்பினான். வமா அர்சல்நாக இல்லா முபஷ்ஷிரம் வ நதீரா. அல்லாஹ் கூறுகின்றான், உங்களை நன்மாராயம் செல்லக்கூடியவர்களாகவும் நரகத்தை விட்டும் எச்சரிக்கை செய்யக்கூடியவராகவும் தான் நான் அனுப்பியுள்ளேன் என்று, அனுப்பவில்லை, அதை தவிர அனுப்பவில்லை என்று அல்லாஹ் கூறுகின்றான். எனவே அவர்கள் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறி நரகை விட்டும் எச்சரிக்கக்கூடிய ஒரு நபியாகவே இந்த உலகத்திலே அனுப்பப்பட்டார்கள். அதோடு மாத்திரமல்ல, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், உலகத்தாருக்கு அருள்கொடையாக அனுப்பப்பட்டவர்கள். குறிப்பிட்ட ஒரு சமூகம், குறிப்பிட்ட ஒரு வர்க்கம், குறிப்பிட்ட ஒரு கோத்திரம் என்று இல்லாமல் உலகத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் மதங்களை கடந்த, சிந்தனைகளை கடந்த, எல்லா விதமான வேறுபாடுகளையும் கடந்த ஒரு சமூகத்திற்கு அவர்கள் ஒரு மக்களுக்கான ஒரு நபியாக அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அந்த நபியை வருடா வருடம் பிறந்து அவர்கள் பிறந்த இந்த வசந்த கால ரபீஉல் அவ்வல் மாதத்திலே உலகின் நாலா பக்கங்களிலே வாழ்கின்ற மக்கள் அவர்களை புகழ்ந்து அவர்களுக்காக வேண்டி அவர்கள் உலகத்திலே வாழ்ந்த காலத்திலே செய்த நல்லவைகளை நலவானவைகளை எடுத்து கூறி அவர்களுடைய விடயங்களை அவர்கள் மக்கள் மத்தியிலே எத்தி வைத்து மகிழ்ச்சி கொண்டாடுகின்ற ஒரு உண்மையான ஒரு நிகழ்வை நாங்கள் உலகின் நாலா பக்கங்களிலே முஸ்லிம்கள் எங்கெல்லாம் சிதறி வாழுகின்றார்களோ அங்கெல்லாம் காண முடிகின்றது. காரணம், அந்த நபியுடைய பிறப்பை கொண்டு அவர்கள் அடைகின்ற மகிழ்வு அது எண்ணற்ற மகிழ்வாக இருக்கின்றது, மட்டற்ற மகிழ்வாக இருக்கின்றது. அந்த மகிழ்வுக்குரிய காரணம், இந்த உலகத்திலே நரகின் விளிம்பிலே இருந்த எங்களை அவர்கள் சுவர்க்கத்துக்கு செல்லக்கூடியவர்களாக அவர்கள் எங்களை ஆக்கினார்கள். إذ كنتم أعداء فألف بين قلوبكم. அல்லாஹ் கூறுகின்றான், நீங்கள் பகைவர்களாக இருந்தீர்கள். இந்த நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்திலே வருவதற்கு முன்பதாக நீங்கள் ஒருவருக்கொருவர் பகைமையும் ஒருவருக்கொருவர் குரோதத்தையும் வைத்து நீங்களே உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் யுத்தம் செய்யக்கூடியவர்களாக இருந்தீர்கள். ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும். எனவே அல்லாஹ் உங்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியிலே அவன் ஈமானுடைய அந்த பிரகாசத்தை கொண்டு உங்களுக்கு அன்பை ஏற்படுத்தினான். எனவே இதன் காரணமாக பினிஅமதிஹி இஹ்வானா. எனவே அல்லாஹ்வுடைய அந்த அருளை கொண்டு நீங்கள் ஒரே சகோதரர்களாக, நீங்கள் ஒருமித்த சகோதரர்களாக நீங்கள் மாறிவிட்டீர்கள் என்று அல்லாஹ்வுடைய அருள்மறையிலே கூறுகின்றான். எனவேதான் நரகின் விளிம்பில் வாழ்ந்த எங்களை இந்த சுவர்க்கத்துக்கு அவர்கள் இட்டுச் செல்லக்கூடியவர்களாக, அழைத்து செல்லக்கூடியவர்களாக, நேர்வழியுடைய மக்களாக இந்த உலகத்திலே மாற்றி அமைத்தது அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதன் காரணமாகத்தான் அல்லாஹு தஆலா எங்களுக்கு அளித்த அந்த சலுகைகளுக்காக வேண்டி, அந்த மகிழ்ச்சிக்காக வேண்டி நாங்கள் அல்லாஹ்விடத்திலே நாங்கள் அந்த ரசூல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக வேண்டி சிபாரிசை கேட்கின்றோம். எனவே அவர்கள் எங்களுக்கு நாளை மறுமையிலே சிபாரிசு செய்ய காத்திருக்கின்றார்கள். அந்த சிபாரிசை அடைவதற்கான வாய்ப்பை இந்த தீனுல் இஸ்லாம் என்ற அந்த மார்க்கத்தின் மூலமாக, அந்த தீனுடைய அந்த நூறின் மூலமாக, அல் குர்ஆனுடைய பிரகாசத்தின் மூலமாக நாங்கள் பெற்றுக்கொண்டோம். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தரக்து பீக்கும் அம்ரைன் லன் தலில்லு மா இன் தமஸ்ஸக்தும் பிஹிமா கிதாபுல்லாஹ் வ சுன்னத் ரசூலிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்கள் மத்தியிலே இரண்டு விடயங்களை நான் விட்டு செல்கின்றேன். அந்த இரண்டையும் நீங்கள் பின்பற்றும் போது எக்காலமும் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள். ஒன்று அல்லாஹுடைய வேதம், அடுத்த ரசூல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சுன்னா என்ற வழிமுறை. எனவே இந்த குர்ஆனும் ஹதீதும் எங்களிலே நாங்கள் எங்களுடைய உடலிலே எங்களுடைய இரத்தங்களிலே இரண்டர கலந்து ஓடும் போது எங்களுடைய வாழ்க்கையிலே எந்த வழி தவறுதலும் வரமாட்டாது. அதை தொடர்ந்து இஜ்மா கியாஸ் என்ற நல்லோர்களுடைய அந்த அறிவுரைகள் அவர்கள் எங்களுக்கு மத்தியிலே போதித்தவைகள் இருக்கும் போது நாங்கள் ஒரு காலமும் நாங்கள் வழி தவற முடியாது. எனவேதான் <clears throat> ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய <clears throat> இந்த அறிவுரைகள் எங்களுடைய உள்ளங்களிலே ஊன்றி எங்களுடைய உள்ளங்களிலே அது நிலைத்து நிற்கும் போது நிச்சயமாக நாங்கள் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்போதும் புகழக்கூடியவர்களாக, எப்போதும் அவர்களை நினைவு கூறக்கூடியவர்களாக, எப்போதும் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லக்கூடியவர்களாக, அவர்களை பற்றி யாராவது அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையிலே நடக்காத விடயங்களை அவர்கள் மோசமாக கூறினால் அதற்காக வேண்டி நாங்கள் பதறி எழக்கூடியவர்களாக நாங்கள் மாறிவிடுவோம் என்பதிலே எதுவிதமான சந்தேகமும் இல்லை. இவ்வாறான ஒரு பெரும் பாக்கியத்தை தந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இந்த உலகத்திலே நாங்கள் எவ்வாறு நடக்க வேண்டும் என்பதை எங்களுக்கு கூறியிருக்கின்றார்கள். எனவே பவன் ரகிப அன் சுன்னதி பலைஸ மின்னி, யார் என்னுடைய வழிமுறையை பின்பற்றாமல் அவர் நடக்கின்றாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல, புறக்கணித்து நடப்பவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறைகளை பின்பற்றாமல் புறக்கணித்து நடப்பவர் என்னை சார்ந்தவர் அல்ல என ரசூல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கின்றார்கள். எனவேதான் நாங்கள் எப்போதும் ரசூல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சுன்னாவை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவேதான் அல்லாஹ் கூறுகிறான், குல் இன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ். நபியே, நீங்கள் கூறுங்கள், யார் அல்லாஹ்வை நேசிக்கின்றாரோ அவர் என்னை பின்பற்றவும். எனவே அப்போதுதான் அல்லாஹ்வும் அவர்களை உங்களை நேசிப்பான் என்று அல்லாஹ் கூறுகின்றார். ஒரு அரபி வருகின்றார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கூறுகின்றார், நான் அல்லாஹ்வை மாத்திரம்தான் விரும்புகின்றேன், நேசிக்கின்றேன் என்று. எனவே அல்லாஹ் உடனே இந்த திருவசனத்தை இறக்குகின்றான். நீங்கள் நபியே, நீங்கள் கூறுங்கள், நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவராக விரும்புவராக இருந்தால் ஃபத்தபிஊனி, நபியாகிய என்னை பின்பற்றுங்கள், யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், எனவே உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவேதான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த புனிதமான ரபீஉல் அவ்வல் மாதம் எங்களுடைய வாழ்க்கையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய அந்த புகழ்களை, அவருடைய சிந்தனைகளை, அவருடைய வழிகாட்டல்களை, அவருடைய நடத்தைகளை, அவர்கள் எங்களுக்கு ஏவியதை, அவர்கள் விலக்கியதை, அவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள், அவர்கள் ஒரு நபியாக, ஒரு அரசராக, ஒரு ஜனாதிபதியாக, ஒரு யுத்தத்தை வழிநடத்தும் தளபதியாக, ஒரு வியாபாரியாக, ஒரு குடும்பஸ்தராக, ஒரு வியாபாரத்துக்கு முன்னின்று செய்பவராக, ஒரு தீர்ப்பு வழங்கும் ஒரு தீர்ப்பாளராக, இன்னொரு விடயங்களை அவருடைய வாழ்க்கையிலே அவர்கள் எடுத்து எங்களுக்கு நடாத்தி காட்டினார்கள். அவர்கள் வாழ்க்கை என்பது, உலகம் என்பது வாழ்வதற்கு மாத்திரமல்ல, மறுமை என்ற ஒன்று எங்களுக்கு இருக்கின்றது, அதற்காக வேண்டியும் நாங்கள் தயார் செய்ய வேண்டும் என்பதையும் எங்களுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டினார்கள். வியாபாரம் செய்து வாழ்ந்து காட்டினார்கள். வியாபாரத்தில் எவ்வாறு நம்பிக்கை நாணயத்துடன் நடந்து கொள்ள வேண்டும், எங்களுடைய வியாபாரங்களை எவ்வாறு கவனிக்க வேண்டும், வியாபாரத்துக்காக வேண்டி வருகின்ற எங்களிடத்திலே வியாபாரம் செய்கின்றவர்கள், பொருள்களை வாங்குகின்றவர்கள், பொருள்களை பெறுகின்றவர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற முன்மாதிரிகளை எங்களுக்கு காட்டி தந்தார்கள். அவர்கள் பலதார திருமணத்தை முடித்து மனைவிமாருடன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், ஏழைகள், விதவைகள், அனாதைகள் என்ற அந்த பெண்களை திருமணம் முடித்து அவர்களுடைய வாழ்க்கைக்கு ஒளியூட்டினார்கள். எவ்வாறு எங்களுடைய திருமண வாழ்க்கை நடக்க வேண்டும் என்பதையும் முன்மாதிரியாக எங்களுக்கு காட்டி தந்தார்கள். அதே போன்றுதான் அவர்கள் ஒரு வழிகாட்டியாக இருந்து ஒரு சஹாபாக்களுக்கு மத்தியிலே எவ்வாறு எங்களுடைய வாழ்க்கைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அந்த சிந்தனைகளையும் எங்களுக்கு ஏற்படுத்தி தந்தார்கள். எனவே மஸ்ஜிது நபவியிலே அவர்கள் அங்கு எல்லா மனிதர்களையும், எந்த சமூகம், எந்த மதம், கோட்பாடு என்ற வித்தியாசமின்றி வருகின்ற மனிதர்களை வரவழைத்து அவர்களுக்கு அன்பு காட்டி அவர்களை அவர்களுடைய அந்த இஸ்லாமிய தஅவா பணியை அவர்கள் மத்தியிலே ஏற்றி வைத்து ஏற்றுக்கொள்கின்றவர்களை வரவேற்று அவர்களை ஆறுதல் படுத்தி இந்த புனிதமான இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய பணிகளை செய்து கொண்டிருந்தார்கள். அது மாத்திரமல்ல, இஸ்லாத்துக்கு எதிரான சிந்தனைகள் வரும்போது அவைகளுக்காக வேண்டி அதை மறுதளித்து அதற்காக வேண்டி முன்னின்று எங்களுடைய அனைத்து உத்வேகத்தையும் காட்டி அதற்காக வேண்டி போராடுகின்ற அந்த சக்தியையும் பெற்று சஹாபாக்களை வழிநடத்தி சென்றார்கள். இவ்வாறான பல சிந்தனைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். அது 1400 வருடம் என்ன, உலகம் அழியும் வரையும் அவர்களுடைய சிந்தனையும் அவருடைய வாழ்க்கை முறையும் அவருடைய நடைமுறையும் எங்களிலே இருந்தால்தான் நிச்சயமாக நாங்கள் பூரணமான ஒரு மூமினாக ஆக முடியும். நாங்கள் எப்போதோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எங்களுடைய தாய் தந்தையர்கள், எங்களுடைய குடும்பத்தினர்கள், எங்களுடைய பிள்ளைகள் அனைத்தையும் விட நாங்கள் மிகவும் விரும்புகின்றோமோ, நேசிக்கின்றோமோ, அப்போதுதான் எங்களுடைய ஈமான் பூர்த்தியாகும் என்பதை நாங்கள் நிச்சயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் மூலமாக நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இவ்வாறான ஒரு உன்னத நபியினுடைய உம்மத்தாக இந்த உலகத்திலே நாங்கள் பிறந்து வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு நாங்கள் அல்லாஹ்வுக்கு மிகவும் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றோம். எனவே நாங்கள் பிறந்தது முதல் இறக்கும் வரைக்கும் நாங்கள் சுஜூதிலே இருந்து நாங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினாலும் அது நிகராகாது. எனவே ஏனைய உம்மத்துகளை விட நாளை மறுமையிலே அவருடைய சமூகத்திற்காக வேண்டி தேடி வந்து சிபாரிசு செய்யக்கூடிய ஒரு நபியாக இருக்கின்றார்கள். ஏனைய நபிமார்கள் அவரவர்களுடைய காலத்திலே நடந்த விடயங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே மன்றாடி கொண்டிருக்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யா உம்மதி, யா உம்மதி, என்னுடைய உம்மத்துகளே, என்னுடைய சமூகமே என்று தேடி அலைந்து அனைவருக்கும் சிபாரிசு செய்யக்கூடிய அந்த உத்தம நபியாக இருக்கின்ற அந்த நபியுடைய சமூகமாக, அந்த நபியுடைய உம்மத்தாக நாங்கள் இந்த உலகத்திலே பிறந்ததற்கு நாங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வாறான மிகவும் உன்னதமான பாக்கியங்களை பெற்ற நாங்கள் இன்றல்ல என்றல்ல, எங்களுடைய உயிர் உடலிலே இருந்து பிரியும் வரைக்கும் நாங்கள் அந்த நபியுடைய சிந்தனை, அந்த நபியுடைய வாழ்வு, அந்த நபியுடைய நடைமுறை, அந்த நபிக்காக வேண்டி நாங்கள் செய்கின்ற கடமைகள், அவர்களுக்காக வேண்டி நாங்கள் அவர்களுடைய பெயரை கேட்டால் செலவாத்து சொல்வது, அவர்களுடைய வாழ்க்கை முறைகளை எடுத்து நடப்பது, நாங்கள் பிறந்தது முதல் இறக்கும் வரைக்கும் அந்த நபியுடைய வாழ்வு எங்களுடைய உள்ளத்திலே, எங்களுடைய உடலிலே, எங்களுடைய இரத்தத்திலே இரண்டர கலக்க வேண்டும் என்ற அந்த சிந்தனையை நாங்கள் எடுத்து எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் நல்லடியார்களாக, நபியை விரும்புபவர்களாக, முழுமையாக நாங்கள் மஹப்பத்து வைப்பவர்களாக நாங்கள் மாற வேண்டும். எனவே இதற்கான ஏற்பாடுகளை செய்த ஆலோசனைக்கும் வழிகாட்டலுக்குமான ஆலிம்கள் அமைப்பின் தலைவர், செயலாளர் அனைவருக்கும் நன்றி செலுத்துவதோடு இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற காலத்திலே இதனுடைய தொடரை ஏனைய உலமாக்கள் தொடருவார்கள் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். ஆமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.